Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய லெமன் ஊறுகாய் எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பத்தே நிமிஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ், டக்குன்னு பண்ணிடலாம். ஒரு மாதம் கூட கெட்டு போகாமல் இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டான அளவுகளோடு உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நாலு லெமன் எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் லெமனாக இருக்கும். ஒரு மீடியம் சைஸ் லெமனாக இருந்துச்சுன்னா ஆறு லெமன் எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சி எடுத்து வச்சிடலாம். ஒரு பவுலில் வந்து தண்ணி நல்லா சூடாக இருக்கட்டும். சூடான ஆயிலில் இந்த லெமன் ஆட் பண்ணிக்கிறலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கிறலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், வாசனை வர்ற அளவுக்கு நம்ம வறுத்துக்கிறலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. ரொம்ப வறுக்க வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஆற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த ஓரங்களில் பார்த்தீங்கன்னா லைட்டாக வெடிப்பு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்ச பிறகு நல்லா தொடச்சிக்கோங்க. மேலாப்பில் பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருக்கும். இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. கத்தியை வச்சு குட்டி குட்டி பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறலாம். கட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க அந்த லெமன் ஜூஸ் எல்லாம் வெளியே வரும். அப்படியே இருக்கட்டும். உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துருங்க. இப்போ கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் போட்டுடலாம். போட்டுட்டு அந்த ஜூஸையும் அதோடையே ஊற்றி வச்சுருங்க. அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் பத்து டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். பவுலில் வேணும்னா குட்டி பவுலில் கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உப்பு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கிறலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு கூட பார்த்தீங்கன்னா அந்த கடாயில் லைட்டான சூடு அப்படியே இருக்கும். இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் நல்லா பெரிய டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் வெந்தயமும் அரைச்சி வச்ச அந்த பவுடர் சேர்த்துக்கிறலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ இந்த கலவையை வந்து இந்த எலுமிச்சம்பழத்தில் ஆட் பண்ணிக்கிறலாம். உடனே சேர்த்துருங்க, இல்லைன்னா ரொம்ப கசப்பெடுக்க ஆரம்பிச்சிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம்.
இது நல்லா ஒரு நாள் ஊற வச்சிடலாம். ஊற வச்ச பிறகு ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் கூட கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு விட சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.